கொல்லிமலை இது தமிழ்நாட்டின் நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு குளிர்ச்சியான மலைப்பிரதேசம். இந்த கொல்லிமலைக்கு நம்ம டூர் போனா என்னென்ன இடங்களை எல்லாம் முக்கியமா மிஸ் பண்ணாம நம்ம சுத்தி பார்க்கணும், என்னென்னலாம் இங்க சாப்பிடலாம், ஸ்டே பண்ணி சுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க குறைவான பட்ஜெட்ல எங்க ஸ்டே பண்ணலாம், போயிட்டு வர மொத்தமா எவ்வளவு செலவாகுன்றதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கொல்லிமலை கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதி. இந்த மலை கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 4000 4600 அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு. இவ்வளவு உயரத்துல அமைஞ்சிருப்பதால இங்கு கிளைமேட் எப்பவும் கூலிங்கா இருக்கும். ஊட்டி கொடைக்கானல் அளவுக்கு இங்க அதிக கூட்டம் இல்லாததால கொல்லிமலை ஒரு மாசு குறைந்த சுற்றுலாத்தலமாக விளங்கிட்டு வருது. சரி, கொல்லிமலைக்கு நம்ம எப்படி போலாம்னு பாத்தீங்கன்னா பஸ்லயும் போகலாம், சொந்த வாகனத்திலயும் போகலாம். நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கொல்லிமலைக்கு பஸ் வசதி இருக்கு. பஸ்ல போகணும்னு நினைக்கிறவங்க நாமக்கல் போயிட்டும் போகலாம். ஆனா பஸ்ல போறதை விட சொந்த வாகனத்துல போனா நம்ம இன்னும் நிறைய இடங்களை சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணலாம். கொல்லிமலை நாமக்கல் இருந்து 55 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. கொல்லிமலை உச்சிக்கு போக 70 கொண்டை ஊசி வளைவுகளை நம்ம கடக்கணும். பைக்ல போனா ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுகளும் கடந்து மலையேறக்கூடிய அனுபவமே வேற லெவல்ல இருக்கும். மலையேறி வந்த உடனேயே நம்ம முதல்ல பார்க்க வேண்டிய இடம் அரப்பளீஸ்வரர் கோயில். இந்த கோயில் 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு பழமை வாய்ந்த சிவன் கோயிலாகும். இந்த கோயில் இருக்கக்கூடிய கொல்லிமலை சிவபெருமானை வழிபட்டுட்டு அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய இடம் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. இந்த அருவி அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலிருந்து அருவிக்கு போக படிக்கட்டுகள் அமைச்சிருக்காங்க. சுமார் 300 அடி உயரத்திலிருந்து விழக்கூடிய இந்த அருவியை பார்க்கும்போதே ஆகாயத்திலிருந்து விழுற மாதிரி தெரிவதால ஆகாய கங்கை என பெயர் வச்சிருக்காங்க. இந்த அருவியில குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய இடம் சிற்றருவி. இந்த சிறிய அருவியும் அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்துலதான் அமைஞ்சிருக்கு. ஆகாய கங்கை அருவிக்கு போக முடியாதவங்க இந்த சிறிய அருவியில குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய இடம் வளப்பூர் நாடு வியூ பாயிண்ட். இந்த சூப்பரான வியூ பாயிண்ட் அரப்பளீஸ்வரர் கோயிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. எட்டுக்கை அம்மன் கோயில், கொல்லிப்பாவை கோயில் என்றும் அழைக்கக்கூடிய இந்த கோயில் சோளக்காடு என்னும் ஊர்ல இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவுல அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போற வழியில அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய இடம் நம்ம அருவி. இந்த அருவியும் எட்டுக்கையம்மன் கோவிலுக்கு பக்கத்துல சோளக்காடுல இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூப்பரான இடம் மாசிலா நீர்வீழ்ச்சி. சுற்றுலா பயணிகளை பெரிதும் கவரக்கூடிய இந்த நீர்வீழ்ச்சியும் சோளக்காட்டுல இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவுல அரியூர் நாடு என்னும் இடத்துல அமைஞ்சிருக்கு. கொல்லிமலைக்கு வந்தீங்கன்னா மறக்காம இந்த அருவிலையும் போய் குளிச்சு என்ஜாய் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய இடம் மாசி பெரியசாமி கோயில். இந்த கோயில் கொல்லிமலையோட ஒரு சக்தி வாய்ந்த கோயிலாக கருதப்படுது. இந்த கோயிலும் அரியூர் நாடு என்னும் இதே பகுதியில மலை உச்சியின் மேல அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய இடம் சீக்குப்பாறை வியூ பாயிண்ட். இது கொல்லிமலையில் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்டான பிளேஸ்னு கூட சொல்லலாம். இந்த வியூ பாயிண்ட்ல இருந்து மலைகளை பார்க்கவே அவ்வளவு சூப்பரா இருக்கும். இந்த இடம் செம்மேடு என்னும் பகுதியிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய இடம் தாவரவியல் பூங்கா. ஃபேமிலியோட வந்தீங்கன்னா மறக்காம இந்த இடத்தை விசிட் பண்ணி பாருங்க. குழந்தைகளுக்கு ஏத்த மாதிரி இந்த பார்க்ல நிறைய விளையாட்டுகள் அமைச்சிருக்காங்க. இந்த தாவரவியல் பூங்கா செம்மேடு என்னும் ஊர்ல இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவுல திண்ணனூர் நாட்டுக்கு போற வழியில அமைஞ்சிருக்கு.
அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய இடம் கொல்லிமலை படகு இல்லம். கொல்லிமலையில இந்த போட் ஹவுஸும் பொட்டானிக்கல் கார்டனுக்கு பக்கத்துல திண்ணனூர் நாட்டுக்கு போற வழியில அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த சிறிய ஏரியில போட்டிங் போயிட்டு என்ஜாய் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய இடம் சந்தன அருவி. இந்த அருவி செம்மேடு பகுதியிலிருந்து 3.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக வயர்லெஸ் வியூ பாயிண்ட். இந்த சூப்பரான வியூ பாயிண்ட் சேலூர் நாடு என்னும் இடத்துல அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய இடம் சித்தர் குகைகள். இந்த அழகான கொல்லிமலை இயற்கை அழகிற்கு மட்டுமல்லாம பல வரலாற்றிற்கும் மர்மங்களுக்கும் பெயர் போனது. இந்த மலையில அகத்தியர், பாம்பாட்டி சித்தர், கோரக்க சித்தர் உள்ளிட்ட பல சித்தர்கள் வாழ்ந்த குகைகளும் இருக்கு. ட்ரக்கிங் போக விருப்பம் இருக்கிறவங்க ட்ரக்கிங் பண்ணி போயிட்டு இந்த குகைகளை எல்லாம் பார்க்கலாம். இங்கு கொல்லிமலையில அன்னாச்சி பழம், பலாப்பழம் அதிகமா விளைவிக்கப்படுது. கொல்லிமலைக்கு போனீங்கன்னா கண்டிப்பா வாங்கி சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். கொல்லிமலையிலேயே ஸ்டே பண்ணி 2-3 நாட்கள் சுத்தி பார்க்க நினைக்கிறவங்களுக்காகவே நிறைய லக்ஸரியான ரெசார்ட்ஸும் இருக்கு. குறைவான பட்ஜெட்லயும் நிறைய ரெசார்ட்ஸும் இருக்கு. 500ல இருந்து 1000 ரூபாய்க்குள்ளவே நிறைய ரூம்ஸும் அவைலபிளா இருக்கு. இன்னும் நீங்க சீப்பா ஸ்டே பண்ணணும்னா யூத் ஹாஸ்டலும் இருக்கு. இங்கு 200-300 ரூபாய்க்கு டார்மெட்ரி அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச இடத்த புக் பண்ணி நீங்க ஸ்டே பண்ணி சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணலாம். கொல்லிமலைக்கு நீங்க ஒரு ஒன் டே ட்ரிப் போயிட்டு வரீங்கன்னா 500ல இருந்து 1000 ரூபாய்க்கு உள்ள இருந்தாலே போதும், நீங்க அழகா கொல்லிமலையை சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம். கொல்லிமலைக்கு போக மழைக்காலங்களை தவிர எல்லா சீசனுமே பெஸ்டா தான் இருக்கும். நம்ம எப்ப வேணும்னாலும் போயிட்டு கொல்லிமலையை சுத்தி பார்க்கலாம். ஆனா ஸ்னோஃபாலை பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க குளிர்காலமான நவம்பர் டிசம்பர்ல போயிட்டு சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க இதுக்கு முன்னாடி கொல்லிமலைக்கு போயிருந்தீங்கன்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. சூப்பரான வீடியோல பார்க்கலாம். Bye, see you guys.